சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற சிஐஏ சேர்ந்த 3 அமெரிக்கர்களும் சேர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அமெரிக்கர்களுக்கு காங்கோ நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. கூடிய சீக்கிரம் ஹேங் பண்ணிடுவானுங்க, தூக்கிடுவானுங்க. மிகப்பெரிய ஆச்சரியம், உலகில் முதல் முறையாக சிஐஏ அதிகாரிகள் தூக்கிலிடப்படுவது, அமெரிக்க சிஐஏ அதிகாரிகள் தூக்கிலிடப்படுவது இதுவே முதல் முறை. அவர்கள் மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறது அமெரிக்கா? ஏன் இந்த விளையாட்டிலே அமெரிக்கா இறங்கியது? விரிவாக பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். காங்கோ என்ற நாடு, வளமிக்க அந்த நாடு, பல்வேறு புரட்சிகள் ஏற்பட்டு பல வருஷங்கள் புரட்சியிலும் இரத்த களரியிலும் 24 லட்சம் பேர் மனித உயிர்கள் அங்கே பலியாகி இருக்கின்றன கடந்த கால புரட்சியில். அதற்கு பிறகு கொஞ்ச நாளாக தான் இங்கே புரட்சி இல்லாமல் ஓரளவு அமைதியாக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு புரட்சி அட்டம்ப்ட், ஒரு கூ அட்டம்ப்ட் நடந்து அதில் இவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிசிகேடி என்பவர் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார் காங்கோவில். இன்னொரு காங்கோ இருக்கு பக்கத்தில், அதாவது ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ. அந்த காங்கோவில் ரொம்ப நாளாக லாரன்ஸ் கபிலா மபுட்டுங்கிறவர் இருந்தார். அவர் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி ஆட்சி செய்தது. மபுட்டு, அதனுடைய தலைவர் மபுட்டு. அவரை கொன்றதில், அவரை போட்டு தள்ளியதில் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பங்கு இருந்தது. அதன் பிறகு பல்லாண்டு காலத்திற்கு பிறகு லாரன்ஸ் கபிலா அமெரிக்கர்களை விரட்டிவிட்டு அவர் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அதன் பிறகு தேர்தல் நடந்தது. இப்போது தேர்தல் ஜனநாயகத்துக்கு மாறிவிட்டது காங்கோ, அந்த ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ. இது வந்து டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ, தலைநகர் கின்சாசா, சிசிடிகே ஜனாதிபதி. இங்குதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறது. அமெரிக்கர்கள் எப்பவுமே, அதாவது ஆப்பிரிக்காவை விட்டு முழுமையாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை, தி மினரல் ரிச் கான்டினென்ட், உலகில் இருக்கிற கண்டங்களிலேயே மிகப்பெரிய அளவிற்கு உலகின் எதிர்கால தேவைக்கு வளம் அதிகமாக இருக்கின்ற, மினரல்ஸ் அதிகமாக இருக்கின்ற, கற்பனையிலும் எண்ணி பார்க்க முடியாத அளவில் தங்கம், வெள்ளி, மாங்கனீஸ், டேங்கனீஸ் என்று நிறைய அவர்களுக்கு தேவைப்படுகின்ற எதிர்கால ஆராய்ச்சிகளுக்கு தேவைப்படுகின்ற நிறைய மினரல்ஸ், தாது பொருட்கள் ஆப்பிரிக்காவின் காலடியில் தான் இருக்கிறது. அதை கைப்பற்றுவதற்கு தான் போட்டி போடுகிறார்கள். அது மட்டுமல்ல, இயற்கை வளம், மலை, காடுகள் எல்லாமே ஆப்பிரிக்காவில் கொட்டி கிடக்கிறது, இறைவன் கொடுத்த வரம் என்று. அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவுடைய சாயம் வெளுத்து அமெரிக்கா வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. நைஜீரியாவிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டானுங்க, நைஜர்லேருந்து தூக்கி போட்டானுங்க, மாலையிலிருந்து ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்படி ஒவ்வொரு நாடாக அமெரிக்கா வெளியேறி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் காங்கோவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டது. இதில் தான் இந்த டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோவில் ஒரு புரட்சி நடந்தது. அந்த புரட்சியை பாருங்க. அந்த புரட்சிக்கான ஐடியா கொடுத்தது எல்லாமே அமெரிக்கன். அமெரிக்க CIA எப்போவுமே வெளியே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த 54 பேர் கொண்ட ஒரு குழுவில் இவங்களும் இவனுங்களும் வந்திருக்கானுங்க, ஆயுதமேந்தி வந்திருக்கானுங்க. உள்ள கன்சாசாவுக்குள்ளே வந்து ஜனாதிபதி மாளிகையை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஜனாதிபதி இருக்கின்ற முதல்ல அந்த கல்வித்துறை அமைச்சருடைய அறை தான் முதல்ல இருக்கு, அதை முதல்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற அமெரிக்காவிலே நிரந்தரமாக குடியுரிமை பெற்று வசிக்கின்ற ஒரு காங்கோ நாட்டு ஒரு தொழிலதிபர், அவருக்கு தூபம் போட்டு சாம்பிராணி காட்டி அவனை தயார் பண்ணி அவனை சரி பண்ணி இவனுக்கு வந்திருக்கானுங்க. அதன் மூலமாகத்தான் இவங்க பாஸ்போர்ட் அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு ஏதோ பிஸ்னஸ் ட்ரிப் மாதிரி வந்திருக்காங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், CIA பார்க்குறதுக்கு ரொம்ப கேவலமாக இருப்பாங்க, சோத்துக்கு செத்தவ மாதிரி இருப்பேன். அப்படி தான் இருக்காங்க பாருங்க, சோத்துக்கு செத்தவ மாதிரி தான் இருப்பேன். ஒரு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் வருவார்கள், பாதிரியார் என்ற போர்வையில் வருவார்கள். நல்ல பாதிரியார்கள் நிறைய 99% இருக்காங்க. இவனுங்க அதை பயன்படுத்தி கொண்டு வருவார்கள். நாம் அதற்காக கத்தோலிக்கர்களையோ நம்முடைய கிறிஸ்துவ சகோதரர்களை நாம் குறைவாக மதிப்பிடவில்லை. அதை பயன்படுத்தி கொண்டு இந்த CIA வருவாங்க. இப்படித்தான் வந்திருக்கிறார்கள். பார்க்கறதுக்கு தெரியவே தெரியாது. இப்படி வந்த இடத்தில் இவர்கள் அட்டன் பண்ணியிருக்காங்க. கன்ஃபயர் நடந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக எடை போட்டு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்க போய் நீங்கள் போய் அடிங்க, நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லி அமெரிக்கா பக்கத்தில் இருக்கிற அவர்களுடைய பேஸில் இருந்து உத்தரவிட்டிருக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று ரஷ்ய உளவு செயற்கைக்கோள் இவர்களுக்கு மிக தெளிவாக இந்த ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னரே தகவலை கொடுத்து விட்டார்கள். என்றைக்கு அமெரிக்கர்களை வெளியேற்றினார்களோ அன்றிலிருந்தே ரஷ்ய உளவு செயற்கைக்கோள்களிலிருந்து தகவல்களை பெறுகின்ற வாய்ப்பை இந்த ஆப்பிரிக்கர்கள் பெற்றுவிட்டார்கள். இந்த ஆப்பிரிக்க நாடுகள் கணிசமாக இருக்கிற குட்டி குட்டி நாடுகள், சில்லறை நாடுகள் எல்லாமே கணிசமாக இப்போது ரஷ்யா பக்கம் சாய்ந்து ரஷ்யாவிடமிருந்து உளவு தகவல்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படித்தான் இவனுங்க ஒரு 50-54 பேர் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் ஆகி இருக்கிறானுங்க. வந்து அட்டம் பண்ண போறானுங்க, அட்டம் பண்ணுவானுங்க ஆட்சியை கவிழ்ப்பதற்கு. ஜனாதிபதி மாளிகையை பிடித்து ஒரு குரூப் ஜனாதிபதி மாளிகையை பிடித்து ஜனாதிபதியை ஹாஸ்டேஜஸ், அதாவது அவரை ஒரு பிணை கைதியாக வைத்துக்கொண்டு உடனடியாக டெலிவிஷன், ரேடியோ இதையெல்லாம் பிடிச்சிட்டா முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு. இதுதான் இவங்களோட ஐடியா. சின்ன ஒரு மிஷன், ஒரு 54 பேர் கொண்ட சின்ன மிஷன், சிறிய மிஷன், ஒரு 2-3 பார்ட்டாக பிரித்து போயிடுவாங்க. முதல்ல அவங்களுடைய ஐடியா ஜனாதிபதி மாளிகையை பிடித்து ஜனாதிபதி சிஷிடிகேயை பணைய கைதியாக பிடிப்பது. இதை வழி நடத்தியது இந்த அமெரிக்கர்கள் 3 பேர், அமெரிக்க CIA அதிகாரிகள். பிடிச்சிட்டாக்க உடனே அமெரிக்கன் அதை அந்த எதிர்த்தரப்பால ஜனாதிபதியாக ஒரு பொம்மையாக அமர வைத்து விட்டு அங்கே நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம் காங்கோவை அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாவில் அமெரிக்கர்கள் இறங்கி செய்த இந்த விஷயத்தை முன்கூட்டியே ரஷ்ய உளவு செயற்கைக்கோள்கள் காட்டி கொடுத்து விட்டன. இந்த மாதிரி ஒரு மூவ் வருது, இந்த மாதிரி ஒரு குரூப் இங்கே வருது, அம்யூனிஷன்ஸ் வச்சுருக்காங்க, துப்பாக்கிகள் வச்சுருக்காங்க, இவங்க இங்கேருந்து இங்கே வர்றாங்கிறத கடைசி வரை கரெக்டாக அவங்களுக்கு தகவல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரியா காங்கோ நாட்டு அந்த படை வீரர்கள் மறைந்திருந்து சுற்றி வளைத்து, ஒரு சிறு இது கூட இல்லை, சுற்றி வளைச்சிட்டாங்க. ஆனால் வந்து தாக்கியிருக்காங்க. அவருடைய இந்த கல்வித்துறை அமைச்சருடைய அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்ணாடி ஜன்னல்லாம் உடைஞ்சிருக்கு. சிறிய அளவில் கன்ஃபயர் நடக்கும்போதே இந்த காங்கோ நாட்டினுடைய பாதுகாவலர்கள், பாதுகாப்பு வீரர்கள், இராணுவ வீரர்கள் இவர்களை சுற்றி வளைத்து அப்படியே ஆயுதங்களை கீழே போடுங்க, நீங்கள் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் இறந்திருக்கிறார்கள் இந்த தாக்குதலில். கிட்டத்தட்ட 24-30 பேர் இறந்திருக்கிறார்கள் காங்கோ நாட்டு குடிமக்கள். அந்த சம்பவம் இழப்பு என்றாலும் இழப்பு தான், மனித உயிர் இழப்பு என்றாலும் இழப்பு தான். ஆனால் மிகப்பெரிய வன்முறை, மிகப்பெரிய அளவிலே அந்த தலைநகரத்தை உலுக்குவது, கின்ச மக்களை பயமுறுத்துவது, அவங்க எல்லாம் பயமெல்லாம் விட்டு போச்சு, எப்போ வேணாலும் புரட்சியை பார்த்தவர்கள். ஆகவே இந்த கின்சாசாவை உலுக்குவது, ஆப்பிரிக்க நாடுகளை உலுக்குவது, இந்த மாதிரி மிகப்பெரிய அதிரடி இதெல்லாம் இல்லை. டேங்குகள், ஜீப்புகளில் வந்து இந்த பீரங்கி, சிறிய மார்டர் பீரங்கிகளை வண்டிகளில் பிக்கப்புகள் வேன்களில் கொண்டு வந்து அடிக்கிறது அந்த மாதிரி இல்லை. இவங்க முதல்ல வந்து பிடிச்சிடலாம், அமைதியாக ஈஸியாக வந்து கேப்சர் பண்ணிடலாம்னு வந்திருக்காங்க. வந்து ஜஸ்ட் அடிச்சுட்டு அந்த கல்வித்துறை அமைச்சருடைய அலுவலகத்தை அடித்து நொறுக்கிட்டு சுற்றி வளைக்கிறதுக்குள்ளே இவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டது இவர்களுக்கு தெரியலை. கடைசியாக சரண்டர் ஆயிட்டாங்க. அதன் பிறகு ட்ரையல் இராணுவ கோர்ட் விசாரித்தது. காங்கோ நாட்டு இராணுவ கோர்ட் விசாரித்து இந்த அமெரிக்கர்கள் 3 பேருக்கும் மரண தண்டனை விதித்திருக்கிறது. அவர்கள் CIA அதிகாரிகள் என்று காங்கோ நாடு வெளிப்படையாகவே அறிவித்துவிட்டது. இவர்கள் அமெரிக்க உளவாளிகள், அமெரிக்க உளவுத்துறையான CIAவை சேர்ந்தவர்கள். காங்கோ நாட்டின் மீது அரச வன்முறை தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது காங்கோ நாட்டு சட்டப்படி, இராணுவ சட்டப்படி இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என்று மரண தண்டனை விதித்து விட்டார்கள். யாருக்கு? அமெரிக்காவுடைய CIA ஏஜென்ட்டுகளுக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது ஒரு காங்கோ நாடு, குட்டி ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்காவிலே இருக்கின்ற காங்கோ நாடு அமெரிக்காவை கொஞ்சம் கூட லட்சியம் செய்யாமல், என் நாட்டு சட்டப்படி நான் தண்டனை தருவேன், அமெரிக்காவிற்கு யாரெல்லாம் பயந்து நடுங்குகிறார்கள், யார் வேண்டுமென்றாலும் பயந்து நடுங்கட்டும், நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து இதை பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவிற்கு விளக்கம் கேட்கவும் இல்லை, எதுவும் கேட்கல. ஒரே தீர்ப்பு தான், மரண தண்டனை கொடுத்து நிறுத்திட்டாங்க. அவங்க தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை டீடைன் பண்ணியிருக்காங்க. அவர்கள் மீண்டும் அப்பீலுக்கு செல்லலாம், அந்த வசதியெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு அமெரிக்க CIAவுக்கு, அமெரிக்காவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட உளவு நிறுவனம், அந்த அதிகாரிகளுக்கு ஒரு ஆப்பிரிக்க நாடு மரண தண்டனை வழங்கியிருப்பது உலகில் இதுதான் முதல் தடவை. அந்த அளவிலே மிக தைரியமாக துணிச்சலாக ஆப்பிரிக்க நாடான காங்கோ நடந்து கொண்டிருக்கிறது. பாராட்டுவோம். நம்ம நாட்டுக்குள்ள உள்ள வந்து அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள பல கிராமங்களை பிடித்து அட்டகாசம் செய்கின்ற சைனாவை தட்டி கேட்க துப்பில்லாதவர் மீண்டும் ஒரு பிரதமராக வெற்றி பெற்று பிரதமராக வந்திருக்கிறார். அமெரிக்கா என்றாலே இவர்களுக்கு அசடு வழிவார்கள். இதையெல்லாம் இந்தியா செய்யுமா? ஒரு சீன வீரரை பிடித்து தண்டிக்க உங்களுக்கு முடியுமா? துப்பு இருக்கா? முடியாது, உங்களால் முடியாது. இந்தியாவில் படங்காட்டலாம், வேடிக்கை காட்டலாம். ஆனால் காங்கோ நிரூபித்து விட்டது. அமெரிக்காவாக இருந்தால் என்ன, அமெரிக்கர்களை படைத்த ஆண்டவனே வந்தாலும் சரி, காங்கோ நாட்டு சட்டப்படி தண்டனை தண்டனை தான் என்று மரண தண்டனை விதித்து அவர்களை சிறை கொட்டடியிலே அடைத்திருக்கிறார்கள். பார்க்கலாம், மீண்டும் அமெரிக்கா அப்பீல் செய்கிறது. அமெரிக்கா தங்களுக்கு இது சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது யாருன்னே தெரியாது, அவங்க வேலையை அதை கடைசியாக கையை விரித்து விடுவார்கள். எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, அது யாருன்னே தெரியாதுங்கிறாங்க. ஆனால் அவர்கள் CIA அதிகாரிகள் என்று கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ஐடி எல்லாத்தையும் பார்த்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க காங்கோ அந்த விசாரணை குழு, இராணுவ கோர்ட். ஆனால் அமெரிக்கா வழக்கம் போல் சப்பை கட்டு கட்டுகிறது, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று. இருந்தாலும் இந்த தீர்ப்பை மிக உறுதியாகவும் தீர்மானமாகவும் நிறைவேற்றியிருக்கிறது, வழங்கியிருக்கிறது காங்கோ நாட்டு இராணுவ கோர்ட். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.